கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. அனைவருக்கும் பௌர்ணமியின் ஒளி போல் ஆசீர்வாதம் நிரம்பிய புதிய மாத நல்வாழ்த்துக்கள். இந்த மாதத்தின் முதல் நாளில் நாம் கர்த்தர் நமக்கு கொடுத்துள்ள வாக்குத்தத்தத்தை தழுவிக்கொள்வோம். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபத்தி இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வாக்கியம். நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாய் இருப்பாய். கடவுளின் கையில் நாம் ஒவ்வொருவரும் மதிப்பு உள்ளவர்கள். வேதம் கூறுகிறது, கர்த்தரின் கையில் நீங்கெல்லாம் ஒரு அற்புத கிரீடம் என்று. கிரீடம் என்றால் மரியாதை, கௌரவம், அது ஒரு அழகின் ராஜ சின்னம். இதன் அர்த்தம், ஒருவர் கிரீடத்தை எங்கேயுமே நம்ம சாதாரணமா வைக்க மாட்டோம்ல, அதை எவ்வளவு பாதுகாப்போம், கௌரவமாகவும் ரொம்ப கௌரவமா நினைப்போம்ல. நமக்கு ஒரு கிரீடம் கிடைச்சிச்சுன்னா பாதுகாப்பா வச்சுக்கிடுவோம்ல. அதே போல இந்த காலகட்டத்தில், இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களை மிக விசேஷமாக காத்து நடத்த போகிறார். எப்படி நாம் அந்த கிரீடத்தை பாதுகாத்து பத்திரப்படுத்தி ரொம்ப கவனமாக வைத்துக் கொள்வோமோ, அதுபோல தேவன் உங்களையும் என்னையும் இந்த டிசம்பர் மாதத்தில் பதினோரு மாதங்கள் கடந்து பனிரெண்டாம் மாதத்தில் அடி எடுத்து வைக்க தேவன் கொடுத்த கிருபை, தேவன் கொடுத்த தயவு, கிரீடம் எப்படி பாதுகாக்கப்படுகிறதோ அதுபோல தேவன் நம் ஒவ்வொருவரையும் பாதுகாக்க வல்லவராய் இருக்கிறார். இந்த மாதத்தில் நாம் எதிர்கொள்ளும் விஷயங்கள், நிலைமைகள், சவால்கள், மனதில் வரும் பயம், இவைகள் எதுவும் உங்களுடைய மதிப்பை குறைக்க முடியாது. ஏனெனில் நீங்கள் கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடம், தேவனுடைய கையில் ராஜ முடியுமாயிருக்கிறோம். தேவனுடைய கையில் ஒரு ராஜ முடியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தேவன் வாக்கு பண்ணுகிறார். ராஜ முடி என்பது கற்களால் அலங்கரிக்கப்பட்ட எளிய கிரீடம் அல்ல, அதிகாரமும் ஆட்சியின் சின்னம். தேவனிடத்துல இருந்து நம்ம வரும்போது தேவன் நம்முடைய கரங்கள், அவருடைய கரங்களை நம்மளை எவ்வளவு அழகா வணங்கி வச்சிருக்கிறார். ஆட்சியும் அதிகாரத்தின் சின்னமாய் இந்த மாதம் தாழ்த்தப்பட்ட இடங்களில் உயர்த்தப்படுவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் இருந்த அமைதியற்ற சூழ்நிலைகள் மாற்றப்படும். சிறியதாக தெரிந்த உங்களின் கைகளும் முயற்சிகளும் ராஜாங்க வெற்றிகளாக மாறும். வேதாகமம் சொல்லுகிறது, கர்த்தர் என் வலிமையும் என் கேடயமும் எனது இருதயம் அவர் மேல் நம்பினது என்று சொல்லி கூட தாவீது எழுதுறாருங்க. சங்கீதம் இருபத்தி எட்டு ஏழுல, கர்த்தர் நீங்க என் பலன், என் கேடகமாய் இருக்கிறீர். கேடகம் வந்து நம்ம போரெல்லாம் புரிவாங்கல்ல வீரர்கள்லாம், ஒரு ராஜாக்களோட இருக்கும் பொழுது அந்த பாதுகாக்கிறது, அவங்களுக்கு உயிர் போகாம அவங்களுக்கு ஒரு கவச உடை. தேவன் நமக்கு அப்படி ஒரு உடையை தந்திருக்கிறார். கேடகமாய் இருக்கிறார். என் இருதயம் அவரை நம்பி இருந்தது. யாரை நம்பி இருக்க வேண்டுமா? நம்மளுடைய இருதயம் நம்மை படைத்த தேவனை நம்பி இருந்தது அப்படின்னு சொல்லி கூட தாவீது இங்க சொல்கிறாருங்க. நான் சகாயம் பெற்றேன், ஆகையால் என் இருதயம் களி கூறுகிறது, என் பாட்டினால் அவரை துதிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவருடைய இது இருதயம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறது, களி கூறுகிறது, ரொம்ப ஹாப்பியா இருக்குதுங்க. இந்த மாதத்தில் தேவன் உங்களுக்கு கையில் வைத்திருக்கும் அதிகாரம் என்னது? சரியான முடிவுகளை எடுக்க, கனவுகளை நிறைவேற்ற, சாத்தியமற்ற கதவுகளை திறக்க, மனிதரால் தடுக்க முடியாத வெற்றியை பெற. மனுஷன் நம்மளை தடுக்கலாம், ஆனா தேவன் ஒருபோதும் நம்ம நம்மளை குறிச்ச நோக்கம் அவருக்கு உண்டு இல்லையா? நமக்கு வர்றதை அவரை தடுக்க நினைக்கவே மாட்டாருங்க. மனிதன் தடுக்கலாம், தேவன் நமக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்றுகிற தேவன் அல்லவா? சாத்தியமற்ற கதவுகளை, ஐயோ இதை என்னால முடியாதே, இந்த பிரச்சனையை எதிர்கொள்ள முடியாதே அப்படின்னு நினைக்கிறப்ப தேவன் நம்ம கூட இருந்தா நம்ம லகுவாக்கி கொள்ளலாம் அல்லவா காரியங்களை. ராஜாங்க அதிகாரம் இந்த மாதம் கர்த்தரால் அளிக்கப்படுகிறது. சகோதரனே சகோதரியே, உங்கள் அனைவருக்கும் கிரீடம். நாம் தேவனுடைய கட கரத்தில் ராஜ முடியல்லவா? தேவன் நம்மை அற்புதமாக வெளிப்படுத்துகிறார். ஏசாயா அறுபத்தி ரெண்டு முழுவதும் கடவுளின் நெஞ்சில் நமக்கு உள்ள ஆர்வமும் அன்பும் வெளிப்படுகிறது. அவர் நம்மளை விட்டு விட மாட்டார், மறந்து விட மாட்டார். வேதாகமம் உறுதி செய்கிறது. உன்னை மீண்டும் கைவிடப்பட்டது என சொல்ல மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. உன் தேசம் பாழடைந்தது என சொல்ல மாட்டார்கள் சொல்லி சொல்றாருங்க. நீ கர்த்தருக்கு பிரியமானவள் என்று சொல்லி கூட ஏசாயா அறுபத்தி ரெண்டு நாலு அஞ்சுல நம்ம பார்க்கிறோம். நாம் தேவனுக்கு பிரியமானவர்கள் சகோதரனே சகோதரியே. காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர் தேவன் அல்லவா? நீ இனி கைவிடப்பட்டவள் எண்ணப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் எண்ணப்படாமலும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும்.
அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம் அல்லவா? கர்த்தருக்கு நாம் பிரியமானவர்கள். எவ்வளவு அழகான வாக்குத்தத்தங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடந்த தோல்விகள், கைவிடப்பட்ட உணர்வுகள், உழைப்புக்கு பயனில்லாத நிலை, இவை அனைத்தையும் கர்த்தர் இந்த மாதம் மாற்றத்திற்கு உட்படுத்த போகிறார். அவர் உங்களை அற்புத கிரீடம் போல அவரது மகிமைக்காக வெளிப்படுத்த போகிறார். மூன்று முக்கிய வாக்குத்தத்தங்கள். நாம் யாரா கர்த்தருடைய கையில மதிப்பு மிக்கவங்க. எவ்வளவு ஒரு கிரீடத்தை எவ்வளவு நம்ம பொக்கிஷமாக பத்திரமாக பாதுகாக்கிறோம். தேவன் நம்மளை ஒவ்வொருவரையும், தேவன் உங்களையும் என்னையும் அவருடைய கரத்துல பொக்கிஷங்களாக வைத்து பாதுகாக்கிறார். இந்த மாதம் எதுவும் உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாது என்று சொல்லி தேவன் வாக்குரைக்கிறார். நீங்கள் கர்த்தரால் உயர்த்தப்படுவீர்கள். ராஜ முடி உங்களுக்கு சிறிய முயற்சிகளில் கூட பெரிய வெற்றியை தேவன் தர வல்லவராய் இருக்கிறார். தேவன் உங்களை வெளிப்படுத்த வல்லவராயிருக்கிறார். தேவனுடைய கரங்களில் நாம் பிரியமானவர்கள் அல்லவா? எவரும் குறை கூட முடியாத புதிய ஆசீர்வாத நிலையை தேவன் உங்களுக்கு இந்த மாதத்தில் அளிக்க வல்லவராயிருக்கிறார். நாம் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாய் இருக்கிறபடியால், அலங்காரமான கிரீடமாய் இருக்கிறபடியால் நாம் எதை குறித்தும் எதற்காகவும் நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஜெபிப்போமா? அன்புள்ள பரலோக பிதாவே, இந்த புதிய மாதத்தை உம்முடைய கைகளில் ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. ஏசாயா அறுபத்தி ரெண்டு மூணில் சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தின்படி எங்களை நீர் அற்புத கிரீடமாகவும் ராஜ முடியுமாகவும் வைத்து எங்களை காத்து வருகிற தயவிற்காக, எங்களை காத்து நடத்த போகிற தயவிற்காக, கிருபைக்காக நன்றி அப்பா. இந்த மாதம் நீர் அப்பா உம்முடைய காவலுக்கும் அறிவுக்கும் அபிஷேகத்துக்கும் புதிய வாயில்களுக்கும் வெற்றிகளுக்கும் உம்முடைய வாசல்கள் திறந்திருக்கிற செய்கிற தயவிற்காக ஒவ்வொரு குடும்பத்தையும் குழந்தையும் வேலைகளையும் பயணங்களையும் ஆசீர்வதிக்கவும், எந்த தீங்கும் எங்களை அணுகாதபடி உம்முடைய கையில் மறைத்து காத்தருள போகிற தயவிற்காக கிருபைக்காக நன்றி சுவாமி. இந்த மாதம் முழுவதும் அது மகிமை எங்களை சுற்றி ஒளியாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you to all.